நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு வீரபாண்டிய ஒன்றியம் பத்திரப்பதிவு அலுவலகத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் மெஜஸ்டிக் அவென்யூ அந்த நாங்கள் வீட்டு மனைகள் போட்டிருக்கிறோம். Venus Estate இந்த வீட்டு மனைகள் அமைச்சிருக்கிறாங்க. இது எழில் மிகுந்த வீட்டு மனைகளாக காணப்படுகிறது. நல்ல காற்றோட்டமான வீட்டு மனைகளாக இங்கே இருக்குதுங்க. இந்த வீட்டு மனைகள் தீபாவளி நமக்கு ஒரு ஆஃபராக ஏற்கனவே வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். தீபாவளி ஆஃபருக்காக ஆயிரத்தி ஐநூறுரூவா இங்கே மெஜஸ்டிக் அவென்யூ இந்த ஆஃபர் நாங்கள் போட்டுருக்குறோங்க. நீங்கள் வாங்க, இதை வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடு மனைகள் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இந்த வீட்டு மனைகள் வந்து நாங்கள் சுற்றியும் காம்பவுண்ட் அமைச்சிருக்கிறோம், ஆர்ஸ் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் சுற்றியும் நாங்கள் வந்து இபி வசதி இருக்குதுங்க. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப மிக அற்புதமான இடமா இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும். ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் வாங்கி பயன்பெறலான்னு நான் கேட்டுக்கிறேங்க. நாலா பக்கமும் போக்குவரத்து இருக்குதுங்க, லா காலேஜ் இருக்குது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமும் குழந்தைகளுடைய வாழ்க்கை தரமும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்கள் வந்து டேப் போட்டிருக்கிறோம். மேலோட்டமான தண்ணி இருக்குது. இங்கே செழிப்பான இடம் இது. நீங்களே இங்கே வந்து இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பூரா தென்னை மரங்கள் நிறைஞ்ச காணப்படுது. இயற்கையாக இருக்குது, ரொம்ப காத்தோட்டமாக இருக்குது. ரெண்டாவது முப்பத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குது. ரெண்டா பக்கம் ட்ரைனேஜ் கொடுத்துருக்குறோம், இபி சோர்ஸ் கொடுத்துருக்குறோம். வீரபாண்டி ஒன்றியம் இருக்குது. அங்கே வந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ் இருக்குதுங்க. ஒன்றிய அலுவலகங்கள் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. இன்ஜினியரிங் காலேஜ் இங்கே நிறைந்து காணப்படுகிறது. விநாயகா மிஷன் இருக்குது, அன்னபூர்ணா இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இங்கே நிறைய இருக்குதுங்க. அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ் இருக்குது, விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜும் இருக்குதுங்க. பக்கத்துலேயே லா காலேஜும் இருக்குதுங்க. சுற்றியுமே நல்ல வீடுகள் நிறைந்த ஒரு இடமா காணப்படுது. இங்கே வந்து எல்லா போக்குவரத்துக்கு சிறப்பு மிகுந்த ஒரு இடமா காணப்படுது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே நூற்றி எட்டு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதுங்க. அந்த கோயில் கொஞ்சம் தூரம் அப்படி கடந்த உடனே காலபைரவர் கோயில், சிறப்புமிக்க காலபைரவர் கோயில் இருக்குதுங்க. அந்த அங்கே அந்த கோயிலில் வந்து ராஜவில்வம் எல்லானுடைய விருட்சங்கள், தலை விருட்சங்கள் அங்கே காணப்படுதுங்க. பெருமா கோயில் அங்கே ஒரு சிறப்புமிக்க பெருமா கோயில் காணப்படுதுங்க. அது இல்லாத சடையாண்டி ஊத்துங்கிற சொல்லி ஒரு மிக சிறப்பு வாய்ந்த சித்தர்கள் அங்கே வாழ்ந்த இடம். அங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஊற்றுல தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குதுங்க. கண்டிப்பாக லோன் வசதி இருக்குது. மெஜஸ்டிக் அவென்யூல வந்து உங்களுக்கு எந்த பேங்கில் தேவைப்படுதோ அதில் நாங்கள் லோன் வாங்கி கொடுக்குறோங்க. ஆனால் சிபில் பார்த்து உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் லோன் அவைலபிள் நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நீங்கள் எவ்வளோ பார்த்தா நீங்கள் வந்துட்டு கட்டி நீங்கள் கேரியம் பண்ணிக்கலாம். முன்பணம் ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் கேரியம் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஃப்ரீயாக கேரியம் பண்ணி கொடுக்குறோம். மெஜஸ்டிக் அவென்யூவில் சிறப்பான போக்குவரத்து காணப்படுது. மெயினாக என்னென்னா கோயம்புத்தூர் பைபாஸு நம்ம மெஜஸ்டிக் அவென்யூலேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் இருக்குதுங்க. அதனால் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி இருக்குது. எப்போ வேணாலும் ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். நம்ம மெஜஸ்டிக் அவென்யூவில் டிடிசி அப்ரூவ் இருக்குது, ரேரா அப்ரூவ் இருக்குது. உங்களுக்கு பட்டா சிட்டா அடங்கல், ஒரு முப்பது வருஷம் லீகல் டாக்குமெண்ட்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாங்க. எல்லாமே கண் கூட இருக்குதுங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம்.